மோஸ்ட்லி இப்போல்லாம் snacks அப்படின்னா ஒன்று கடையில் வாங்குகிறோம், இல்லை வந்து அடுப்பு பற்ற வச்சு மணிக்கணக்கில் நின்று செய்கிறோம். பட் ஆனால் இந்த டிஷ் வந்து அப்படி கிடையவே கிடையாதுங்க. அடுப்பே பற்ற வைக்காமல் எவ்வளோ சிம்பிளாக வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு செம சூப்பரான ஒரு டிஷ் தான் நம்ம செய்ய போகிறோம். அதை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஈரலாத ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஜஸ்ட் ஒரு அரை கப் சுகர் மட்டும் எடுத்துக்கோங்க. அது கூடவே 3 ஏலக்காய். இது நல்ல ஒரு பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா இந்த மாதிரி பவுடராக அரைச்சிக்கோங்க. இப்போ அது ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா நைஸாக பவுடராக இருக்கணும். அப்போ தான் வந்து ஸ்வீட் வந்து நல்லா, ஏன்னா சர்க்கரை கரைஞ்சி அதில் தான் நமக்கு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இது கூட ஒரு 5 டேபிள் ஸ்பூன் காய்ச்சி ஆற வச்ச பாலுங்க. ஏன்னா நம்ம இது வந்து அடுப்பு எதுவுமே யூஸ் பண்ண போகிறதில்ல, அப்படியே தான் செய்ய போகிறோம். இது நல்லா கரையணும். சர்க்கரை நல்லா கரைஞ்சி நெய்யெல்லாம் அப்படியே மிக்ஸாக பார்க்குற மாதிரி வச்சு இது பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இப்போ இது கூட நம்ம பொரியை சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். ஈரலாத ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எந்த கப்பில் சர்க்கரை அளந்தோமோ அதே கப்பில் 3 கப் பொரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா பவுடராக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கூட அந்த குறனே இருக்கக்கூடாது. ஏன்னா அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இப்போ இதை நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ நல்லா சூப்பராக பவுடராக அரைச்சிருந்துங்க. எந்த காரணத்துக்கும் குருணையே இருக்கக்கூடாது. அது சின்ன சின்னதாக அப்படி இருந்ததுன்னா நீங்கள் வந்து சலிச்சிட்டு கூட நீங்கள் இன்னொரு தடவை நீங்கள் வந்து அரைச்சி எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம ஏற்கனவே கலக்கி வச்சுருக்கிறோம் சேர்த்துருவோம். இப்போ இதில் நல்லா போட்டு கலக்கிடலாம். இதை நல்லா கலக்கிடுவோம். இப்போ இதில் ஒரு 6லேருந்து 7 பாதாமை நம்ம பொடி பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இது வந்து ஜஸ்ட் ஃப்ளேவருக்காக தான். இப்போ இது கூட இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இது நல்லா இறுகிடுச்சு. இப்போ கையில் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து பரட்டிக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஒன்று சேர இது பண்ணிவிட்டு நம்ம வேணுன்ற ஷேப்பில் அந்த மோல்டில் வச்சு நம்ம வந்து இப்போ இதை மாற்றிடலாம். இப்போது இந்த மாதிரி ஒரு மோல்டு எடுத்துக்கோங்க. அதில் ஜஸ்ட் நெய் தடவிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக க்ரீஸ் பண்ணி அப்ளை பண்ணி விட்டுடுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த திக்னஸ்க்கு நம்ம எந்த அளவுக்கு போட்டு விட்டுறோமோ அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் அது இதுலேருந்து பிரிஞ்சு வர்றதுக்கு. இப்போது நம்மளுடைய ரெடியானதை இதில் போட்டு நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணிடலாம்.
நல்லா இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ராச்சில் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா ஈவனாக வரும். இல்லை நீங்கள் எதாவது ஸ்பூன் வச்சுருந்தாலும் ஓகே, எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி. இப்போது மோல்டில் ஊற்றி நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கலாம். மோல்டில் வச்சுட்டு நான் ஆக்சுவலாக பெரிய சைஸ் மோல்டு எடுத்திருக்கேன், அதனால் முக்கால்வாசி தான் பண்ணியிருக்கேன். இல்லை உங்கள்கிட்ட பெருசாக மோல்டில் குட்டியாக இருக்குன்னா எதாவது டிஃபன் பாக்ஸோ கப்போ உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப் நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். இதை ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் எந்த டிஸ்டர்பும் பண்ண வேணாங்க, அதை அப்படியே விட்டுடுங்க. சூப்பராக செட் ஆகிடும். நம்முடைய பர்ஃபி சூப்பராக செட் ஆயிடுச்சு. இப்போ அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு ஒரு கத்தி வச்சு ஸ்லைட்டாக எட்ஜஸ்லலாம் மட்டும் அப்படியே கொஞ்சம் எடுத்து விட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆல்மோஸ்ட் நம்ம எண்ணெய் போட்டிருக்கோம், இருந்தாலும் கொஞ்சம் இது பண்ணிட்டா நல்லா ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. இப்போது ஒரு பிளேட் வச்சு அப்படியே டேப் மட்டும் பண்ணி விட்டால் போதும். சூப்பராக வந்துருச்சுங்க. நிஜமாக செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. பாதாம் பவுடர் மிக்ஸ் பண்ணோடனே அந்த ஒரு லைட்டாக அந்த ப்ரௌன் ப்ரௌனாக அங்கங்கே பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. கிட்டத்தட்ட பார்க்கறதுக்கு பர்ஃபி நம்ம வேர்க்கடலை பர்ஃபி மாதிரியே இருக்குது பார்க்கறதுக்கு. இப்போ இதை நம்ம வேண்டுற சைஸில் கட் பண்ணிக்கலாம். நிஜமாக கட் பண்ணதுக்கு சூப்பராக வருதுங்க. இல்லை உங்களுக்கு டைமண்ட்ஸ் வேணும்னா டைமண்ட் ஷேப்பும் நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை சர்க்கிளாக வேணால் ஏதாவது மூடி பாக்ஸோட மூடி வச்சு நீங்கள் ப்ரெஷர் கொடுத்து எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். நம்மளோட ஆப்ஷன் தான் அது. டெக்கரேஷனுக்கு இந்த மாதிரி நான் பாதாம் வச்சுருக்கேன். இல்லை உங்களுக்கு கருப்பு திராட்சைன்னா கருப்பு திராட்சை வச்சுக்கலாம். நமக்கு எது வேணுமோ வச்சுக்கலாங்க, அது நம்மளோட சாய்ஸ் தான். ஜஸ்ட் இப்படி உள்ளே வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கனாவே போதும், சூப்பராக செட் ஆகிடுது. இப்போது டெக்கரேஷன் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம எப்படி இருக்குன்னு எடுத்து பார்ப்போம். நிஜமாக செமையாக இருக்குங்க. அப்படியே சாஃப்டாக பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. பொரியல் இவ்வளோ சூப்பராக செய்ய முடியுமான்னு சான்ஸே கிடையாது. நிஜமாக ஸ்டவ் பற்ற வைக்காமல் அடுப்பே இல்லாமல் எவ்வளோ சிம்பிளாக ஒரே ஒரு கால் மணி நேரத்துலேருந்து ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே இருந்து சூப்பரான ஒரு டிஷ் ரெடி ஆயிடுச்சுங்க. நிஜம் வீட்டுக்கு யாராவது வந்தாங்க அப்படின்னா பசங்களுக்கு கொடுக்கணும் செய்யணும் அப்படின்போது இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, செம சூப்பராக இருந்துச்சு. முடிஞ்சளவுக்கு பொரியை வந்து உப்பு இல்லாத பொரியாக ட்ரை பண்ணுங்கன்னா இன்னும் டேஸ்ட் செமையாக இருக்கும். ஆனால் இதுவும் சூப்பராக இருக்குங்க. அந்த உப்போட ஃப்ளேவரும் சுகரும் சேர்ந்து அதுவும் அந்த பாதாம் ஆட் பண்ணது செம ஃப்ளேவர் நல்லாவே இருக்குது. நான் சொல்லிக் கொடுத்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நான் சொல்லிக் கொடுத்த டிப்ஸ் மாதிரியே ஃபாலோ பண்ணி உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே செமையாக செஞ்சு அசத்துங்க. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் வீடியோஸ்க்கு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இந்த மாதிரி டிப்ஸோடு இருக்கிற வீடியோஸ் எல்லாத்தையும் நீங்கள் பார்க்குறதுக்கு.